அகில இந்திய அளவுலங்க பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் ரெண்டே கட்சி தான். ஒன்று காங்கிரஸ், அடுத்தது பாரதிய ஜனதா. பொது உடைமை இயக்கங்கள்லாம் அதெல்லாம் பாதிச்சு போச்சுங்க, அது இல்லை. ஏன்னா பொது உடைமை இயக்கங்கள் ஏன் பாதிச்சுன்னா, மூன்று பிரதமர்களை வந்து நம்ம இழந்திருக்கோம். பஞ்சசீல கொள்கையிலே நம்ம பண்டித ஜவஹர்லால் நேரு, ரோஜாவின் ராஜா, அவரை முதுகல் குத்தினவர் சீனர்கள். பாரத பிரதமரை இழந்தோம், ஒரு பாரத பிரதமர். அதே நேரத்தில் பாகிஸ்தான் தாஷ்கண்ட் ஒப்பந்தத்திற்கு போன லால் பகதூர் சாஸ்திரி, லால் பகதூர் சாஸ்திரியை இழந்தோம். மறுநாள் பாகிஸ்தான் முதுகில் குத்தியது. மூன்றாவதாக ஈழ பிரச்சனையில் ஒரு இளம் தலைவர் ராஜீவ் காந்தியை இழந்திருக்கிறோம். மூன்று பாரத பிரதமர்கள் இந்த மூன்று நாட்டினால் இழந்திருக்கிறோம். ஆக காங்கிரசிற்கு மாற்று என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி தான். அதை தவிர அகில இந்திய அளவில் வேறு கட்சிகள் இல்லை. அதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டானே. அது உலகத்தளவில் ஒரு அங்கே ஒரு ரெண்டு எம்பி, இங்கே ஒரு ரெண்டு எம்பி, மொத்தம் அந்த பத்து எம்பி வந்தால் ஒரு கட்சிங்களா? பொது உடைமை இயக்கங்கள் என்னைக்கே வீணா போயிட்டுங்க. பொது உடைமை இயக்கங்களை இன்னைக்கு இல்லை, அதெல்லாம் சேர்த்துக்க முடியாது. அதுல உள்ளவங்க எல்லாம் பிரிஞ்சு வேறு வேறு திசைக்கு போயிட்டாங்க. எல்லாருமே பொது உடைமை கொள்கையை வச்சிருக்கோம். தொழிலாளர் நல கொள்கை, பொது உடைமை கொள்கை எல்லாரும் வச்சிருக்கோம், மனசுல இருக்கு. ஆனா வாக்கா மாறாது. ஏன்? தவறான கொள்கைகள் ப பக்கம் போனதுனால மக்கள் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. பத்து ஆண்டுகள்ல நான் தொடக்கத்துல ஒரு காங்கிரஸ்காரன். என்னுடைய பெயரே மிசா எமர்ஜென்சி ஜனதா சிங்காரம். என்னுடைய பெயர் மிசா எமர்ஜென்சி ஜனதா சிங்காரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தில் எழுபதில் நான் எழுபதிலிருந்து எண்பது வரை இந்த இயக்கத்தில் மாவட்ட துணைத் தலைவராகவும் மாநில செயற்குழு, பொதுக்குழு, தலைமை செயற்குழு உறுப்பினராக இருந்தவன். மிசா காலத்தில் எதிர்த்தவன். அதனால காங்கிரஸ் எப்பொழுது பாதிக்கப்பட்டது என்றால், என்றைக்கு மிசா எமர்ஜென்சியை இந்திய திருநாட்டில் கொண்டு வந்தார்களோ அன்றைக்கே காங்கிரஸ் சகாப்தம் முடிந்து விட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இன்றைக்கு ராமன் கோயில் இருக்கிறது. நேற்றைய தினம் ஆயிரம் ஆண்டு பிரச்சனை, ஐநூத்தி ஐம்பது ஆண்டுகள் அந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்தது. நேற்றைய தினம் நமது பாரத பிரதமர் மகான் குருஜி, நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களால் இந்த அயோத்தியில் ஒரு ராமர், குழந்தை ராமர் பிரதிஷ்டை செய்யப்பட்டது என்றால், இந்த கட்சிக்கு எந்தெந்த கட்சி கூட்டணி வருகிறதோ அவர்கள் வெற்றி பெறுவார்கள். மற்ற அனைவருமே நாற்பது தொகுதிகளிலும் தோல்வி அடைவார்கள் என்பதை இந்த காலகட்டத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அது நடக்க போவது, அதுதான் நடக்க போகிறது, அதுதான் உண்மையும் கூட. பாரத பிரதமர் மோடிஜி அவர் ஒரு மகான், அவர் ஒரு குரு. அவர் பதினோரு நாள் விரதம் இருந்து நான் மூன்று முறை அயோத்திக்கு சென்று இருக்கிறேன். அந்த அயோத்தி ராமன் கோயிலுக்கு மூன்று முறையும் பணம் வைத்து கொடுத்திருக்கிறேன். சரயு நதியில் குளித்து விட்டு எல்லாம் சூட்கேஸில் எடுத்து சென்ற ஆடையை உடுத்தி வந்த போது நான் முண்டாசடிந்த அந்த குளித்த ஆடையோடு நானும் என் துணைவியார் போகின்ற போது நூத்தம்பது பேர், நூ ஒவ்வொரு ஆளும் அறுநூறு பேர் சென்றோம். ஒவ்வொருவரும் நூத்தம்பது நூத்தம்பது ரூபாய்க்கு மலர் மாலை. ஆனால் அங்கே இருந்த பதினைந்து மொழி பேசக்கூடியவர்கள், பதினைந்து மொழி ஒவ்வொருவருக்கும் தெரியும். அங்கே அந்த ராமன் கோயில் உள்ளவர் பதினைந்து மொழி தெரியும். அவர்கள் வரிசையாக பார்த்து கடைசியாக என்னிடம் வந்த போது அந்த உடம்பு முழுவதும் நீர் போ ஓடிக்கிட்டே இருந்தது. வேட்டி சட்டை ஏன்னா புதிய போல் அந்த ஈரத்தோடு போல அந்த மகான் மகான இந்த அறுநூறு பேரும் இவர் கையில மாலையை கொடுத்து போட வேண்டும். அந்த அறுநூறு பேர் என் கையில் கொடுத்து போட வைத்தார்கள். மகான் தாடியோடு நேத்தி அவர் காலில் சாஷ்டாங்கமா நம்முடைய பாரத பெருக்கத்து வேண்டும் பணிதல், பெருக்கத்து வேண்டும் பணிதல் சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு என்பான் வள்ளுவன். மிகப்பெரிய பாரத பிரதமர், நூத்தி நாற்பத்தெட்டு நாடுகள், நூத்தி நாற்பத்தெட்டு நாடுகள் மிகச்சிறந்த பாரத பிரதமர் என்று உலகத்தில் உள்ள அனைத்து பாரத பிரதமர் உட்கார்ந்து தேர்வு செய்த பிரதமர் சாதாரண அல்ல. இந்த இலவசமாக கொரோனா காலத்து மருந்துகளையும் மாத்திரைகளையும் வழங்கிய காரணத்தினால் நூத்தி நாற்பத்தி எட்டு நாடுகள் ஒன்று கூடி இன்றைக்கு இன்றைக்கு நம்மிடம் இதுவரை ஒலிம்பிக் பந்தயம் நடக்கவில்லை. ஒலிம்பிக் பந்தயம் இந்தியாவில் நடத்தப் போகிறார்கள். யாரும் செய்யவில்லை. ஜவஹர்லால் நேரு செய்ய விடவில்லை, சந்திரசேகர் செய்யவில்லை, விபி செய்யவில்லை, அம்மா இந்திரா காந்தி அவர்களால் கூட செய்ய முடியவில்லை. இன்றைய தினம் ஒலிம்பிக் நம்ம நாட்டில் நடக்கப் போகிறது. அது ஒரு கட்சியே இல்லைங்க. அதாவது சங்ககால இலக்கியம் நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம்புறமென இத்திரத்தை எட்டு தொகை. திராவிடங்கிற சொல்லு இல்லை, எட்டு தொகை நூல்ல இல்லை. சங்ககால நூல் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தோன்றியது. முருகு பொருநாறு பானிரண்டு முல்லை பெருகு வளமதுரை காஞ்சி மறுவினிய கோல நெடுநல்வாடை, கொஞ்சம் தண்ணி விடுங்க, கோல் குறிஞ்சி பட்டினப்பாலை கடாத்தோடு பத்து பத்து பாட்டுல இல்ல திராவிடம்ங்கிற சொல். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் நாலடி நான்மணி நான் நாற்பது முப்பால் கடுகம் கோவை ஏலாதி குரல் என ஐந்திணை திணைமணி திணைமாலை ஐம்பது காப்பியங்கள். திராவிடங்கிற சொல்லு இல்ல. மதவாதங்கிறதுங்க இவனுக்கு வாதம் பிடிச்சி போச்சு. மதம் யானைக்கு பிடிக்குங்க, வாதம் மனுஷனுக்கு வரும். இதை பத்தி பேசுறவன் என்ன அர்த்தம்? ஒண்ணு யானையை போலவன், வாதம் பிடிச்சவன். இப்ப ம மதவாதம் மதம் ரெண்டுக்கு வருங்க. ஒண்ணு யானைக்கு வரும், வாதம் வந்து மனுஷனுக்கு வரும். இப்ப மதவாதம் மதவாதம் வரும் யாரு? யானைக்கும் மனுஷனுக்கு ஒரு காம்பினேஷன் உடையவன், அவனுக்கு மதவாதம் முடிஞ்சு போச்சு. இத நான் சொல்றேன், நோட்டா நோட்டா நல்லா நாளைய தினம் இங்க பொட்டி கொட்டி எண்ணி பாருங்க, எல்லா கட்சியும் ரோட்டால வச்சு அடைக்க போறான். நோட்டா நோட்டாங்கிறாள் ஐயா, அனைத்து கட்சிகளையும் ரோட்டால வச்சு அடைக்க போறான். மக்கள் இன்னைக்கு பாத்தீங்களா, முன் முந்தா நாடு நூத்தி இருபது நூத்தி இருபத்தோரு சிற்றூருக்கு போயிருந்திருக்கேன். இரண்டு மணிக்கு எல்லா பெண்மணிகள் எழுந்து கோலமிட்டு கார்த்திகை தீபம் ஏத்துற மாதிரி நூத்தி இருபத்தி ஒரு சிற்றூர்கள்ல விளக்கு ஊத்தி வச்சு வழிபட்டு இருக்காங்க ஐயா. அதுல இருந்து என்ன தெரியுது? மதவாதம். அது உனக்கு வேண்டியது செய்தா பிரமாதம், வேண்டாது செஞ்சா மதவாதம். இதெல்லாம் அழிய போறதுங்க. எவனோ பாரதிய ஜனதாவோட எவன் கூட்டு வச்சுக்கிறானோ அவன் வெற்றி பெற போறான். கூட்டு வச்சுக்காதவன் டெபாசிட் காலி. அவன் எவனா இருந்தாலும் சரி.